ராமர் தன் யுக காரியம் முடிந்த நிலையில் தன்னுடன் இருந்தவர்களை வைகுண்டத்திற்கு அழைத்தார். அனைவரும் புறப்பட்டனர். ஆனால் அனுமன் மட்டும் வைகுண்டம் செல்ல விரும்பவில்லை. தான் இன்னும் சிறிது காலம் பூலோகத்தில் இருந்து கொண்டு ராமரை தான் முதன் முதலில் சந்தித்த வினாடியிலிருந்து ராமகாரியத்தில் ஈடுபட்டு பட்டாபிஷேகம் முடியும் வரை ராமருடன் தான் கழித்த பொழுதுகளை அணு அணுவாக அசை போட்டு ஆனந்திக்க விரும்புவதாகவும் ராம தாரக மந்திரத்தை ஜபித்து கொண்டிருக்க பூலோகம்தான் தகுதியான இடம் என்றும் தான் இங்கேயே இருக்க விரும்புவதாகவும் ராமரிடம் கூறினார். ராமர் இதை கேட்டதும் மகிழ்ந்து ஆஞ்சநேயரை சிரஞ்சீவியாய் இருக்க ஆசீர்வதித்து மகேந்திரகிரி சென்று தவம் புரியுமாறு சொன்னார். அவருடைய தவத்திற்கு இடையூறு ஏற்படாமல் இருக்கும் பொருட்டு பஞ்சமுகங்களை அருளி எந்த திக்கிலிருந்தும் எந்த சோதனையும் ஏற்படாத வகையில் ஆஞ்சநேய, ஹயக்ரீவ, நரசிம்ம, கருட, ஆதிவராக மூர்த்திகளின் திருமுகங்களையும் அவர்களுடைய சக்திகளையும் உனக்கு தந்தேன். அடுத்து வரும் பிறவியில் நீதான் பிரம்மா என்று சொல்லி ஆசீர்வதித்தார். கலியுகம் முடிந்ததும் ஒரு யுகம் வரப்போகிறது. அந்த யுகத்தில் ஆஞ்சநேயர்தான் பிரம்மா. அதற்காக அவர் தன்னை பக்குவப்படுத்தி கொண்டு தவத்தில் ஈடுபடுத்தி கொண்டு இருக்கின்ற இடம்தான் மகேந்திரகிரி.